TamilCinemaNew.in.
இவர் பெயர் சாண்ட்ரா. அமெரிக்காவில் பிரபல பள்ளியில் ஆசிரியர். பார்வையிலேயே பலரையும் வீழ்த்தும் அழகிதான். ஆனாலும் இவருக்கு ஒரு விபரீதமான ஆசை. ஆண்மகனை விட பிஞ்சு மாணவர்கள் தான் பிடிக்குமாம். எனவே தன்னிடம் படிக்கும் மாணவர்களை தனது காம இச்சைக்கு பயன்படுத்தி கொண்டார். அதே போல 13 வயது சிறுவனிடம் தினமும் உல்லாசமாக இருந்துள்ளார். காரில், பார்க்கில் லீலைகளை நடத்தியுள்ளார். இதன் விளைவாக அந்த ஆசிரியர் கர்ப்பமானார். இந்த விஷயம் மாணவனின் பெற்றோர்களுக்கு தெரிய வந்ததும் போலீசில் புகார் அளித்தனர். கோர்ட்டில் நிறுத்தப்பட்டார். தன்னிடம் படிக்கும் மாணவர்கள் தனது ஆசைக்கு பயன்படுத்தி கொண்ட ஆசிரியருக்கு கோர்ட் 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. மேலும் ஆசிரியரிடம் கருக்கலைப்பு செய்து கொள்ளவும் கோரிக்கை உத்தரவிட்டது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.